ஆ சரி வாங்க. ஏய் ட்ரெயின் பெரிய
ஏயா ஒன்ற சரி, என்ன ஊரு?
நாங்கள் ஊத்தங்கரை பக்கம் கிருஷ்ணகிரி.
சரி, இப்போ இது என்கிட்ட எத்தனை தடவை வந்திருக்கிறேன்?
நாலு டைம் வரோம், ஃபோர்த் டைம் வரோம்.
4 டைம். 4 டைம். வேகமாக சொல்லு, வேகமாக சொல்லு.
நாலாவது டைம் வரோம் இங்கே.
எப்படி காட்டு?
நாலாவது டைம் வரோம் இங்கே.
ஃபர்ஸ்ட் டைம் நீ எப்படி வந்த?
ஃபஸ்ட் டைம் வரும்போது ரொம்ப கிரிட்டிக்கலான இதாக தான் வந்தேன். ரொம்ப தடுமாற்றம் இங்கே வந்ததுக்கு அப்புறம்.
இப்போ நம்ம கிட்ட ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வித்தியாசம் தெரியுதா இல்லையா?
ஆ தெரியுது.
சரியா?
ம்.
உன்னை இவ்வளோ நேரம் நிற்க முடியுமா?
இல்லை, ஃபஸ்ட்டு வரும்போது சூத்தில் ஒட்டி தான் நின்றுட்டு இருந்தேன். இப்போ பரவாயில்ல. முடியுது.
உன்னை இதெல்லாம் கீழே குனிய முடியுமா? நிமிர முடியுமா?
இல்லை, முடியாது.
எப்படி நடந்து வந்தீங்க முன்ன வரப்பொழுது?
நான் ஆளை பிடிச்சி தான் நடந்து வந்தேன். எங்கள் அப்பாவை பிடிச்சி தான்.
அது எப்படி நடந்து, எப்படி நடந்தீங்க?
ஆடி ஆடி நடப்பேன்.
குதிகாலில் விரல்ல தான் நடந்தீங்க.
முட்களில் விரலில் தான் நடந்து வருவேன். பூமியில நடந்தேன்.
விரல்ல தான் நடந்தீங்க. அது சொல்லுங்க, அது சொல்லுங்க.
முன்ன ஃபஸ்ட் டைம் வரும்போது விரலால் பேலன்ஸ் பண்ணி தான் நடப்பேன். இப்போ பாதம் முழுசும் தரையில் வச்சு தான் நடப்பேன்.
இவ்வளோ நேரம் நிற்கிறீங்க,
நான் நிற்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் நிற்கிறேன்.
நிற்கிறீங்க. ரைட்டு, நல்லா இருக்குதுங்களா?
ஆ நல்லா இருக்கு. இப்போ இங்கே வந்த பிறகு பரவாயில்ல.
உங்க மற்ற வாடிக்கையாளருக்கு என்ன சொல்றீங்க? கிட்ட என்ன கெட்டவா தம்பி? இன்னும் மற்ற வாடிக்கையாளருக்கு என்ன சொல்றீங்க?
இங்கே இங்கே எனக்கு பொறுத்தவரைக்கும் பரவாயில்லன்னு தான் சொல்கிறேன். நல்லா தான் இருக்குது. ம். இங்கே வந்ததுக்கு எனக்கு ஓகே, பிரச்சனை சால்வ். ஒரு 100ல் ஒரு 30% இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டு இருக்குது. இப்போ வர வர இன்னும் நல்லா ஆகிடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆனால் உன்னை எல்லா இடத்துலையும் என்ன சொன்னாங்க?
இது ஹாஸ்பிட்டலும் போனோம், அங்கே எதுவும் மெடிசன் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராப்ளம் கொண்டு சால்வ் எங்கள்கிட்ட இல்லை. ஸ்கேனிங் என்ன போகாத இடம் இல்லை. நான் எங்கேயும் எதுவும் சொல்லலை. இங்கே வந்த பிறகு நல்லா இவர் மட்டும் தான் சொன்னார். இவர்கிட்ட நம்பிக்கையோடு இருந்தோம். இப்போ பரவாயில்ல.
நான் என்ன சொன்னேன்?
நீங்கள் நாலாயிரம் நீங்கள் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கணும். 10 டேஸ் ஒன் டைம் வந்து பார்த்துட்டே இருக்கணும். அதே மாதிரி மருந்து சொன்னார், பூசிக்க சொல்லி அது பூசிக்கிறோம் டெய்லியும்.
கத்தாழச்சார்
ஆ கத்தாழை சாறு பூசி சொன்னாங்க, அது பூசிக்கிறோம்.
ரெடியாக இருந்து சொன்னா இல்லையா?
ரெடியாக இருந்தால் சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ பரவாயில்ல, இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் வந்துருக்கு.
நிற்க முடியாது, நடக்க முடியாது,
இப்போ நடக்க முடியுது, நிற்க முடியுது.
முன்ன நின்னாலும் நடுக்கும்.
ஆ நடக்கும்.
இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ
அப்படியே கை தட்டுங்க பார்க்கலாம். உன்னை தட்ட முடியுமா?
இல்லை, முன்ன இந்த அளவுக்கு முடியாது.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. முன்ன முடியுமா?
இல்லை.
சக்சஸ்.
ஆ
ஒரு கையை காட்ட.
சக்ஸஸ்.
Right, okay. அனைவருக்கும் வணக்கம். வாழப்பாடி எஸ்கே லாட்ஜில் வைத்தியம் பண்ணுறோம், வர்மக்கலை வைத்தியசாலை. வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஐயா வேகமாக சொல்லு.
இல்லை இல்லை, மீனை தொட மாட்டேன்.
சம்பளம் கொஞ்சம் போடுங்க.
கீழே குனி. கை நீட்டி கீழே குனி தம்பி. இப்படி கீழே குனிய முடியுமா?
இல்லை.
தலை கீழே குனி. என்ன கீழே குனிய முடியுமா? நிமிர்ந்து வாய் திறந்து சொல்லு.
இல்லை. இல்லை, குனிய முடியாது.
நிமிரு. கீழே இறங்கி நில்லு. கொஞ்சம் அப்படி தான் வந்து உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. கீழே குனி பார்க்கலாம். இன்னும் கீழே குனிய முடியுமா?
இல்லை, முன்ன இந்த அளவுக்கு குனிய முடியாது.
குனிய முடியாது.
முடியாது.
நிமிரு. காலை இன்னும் கொஞ்சம் கெட்ட வச்சுக்கிட்டு கீழே குனி. அப்படியே கட் பண்ணிக்கலாம் தம்பி. போதுமா? அந்த அளவு. அது நேரம் தள்ளி உட்காரணும் முன்னாடி.